வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல், பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்தில் வேறுபடுத்துக. பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்தில் முதல் பாடத்தில் வேறுபடுத்துக என்ற கொஷின் இருக்குது. அதற்கான பதிலை இங்கே பார்க்கலாம். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்பது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரையில் குறிப்பாக மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. அரபிக்கடலான மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை வங்காள விரிகுடா கடற்கரைக்கு கிழக்கு கடற்கரைக்கு இணையாக செல்லக்கூடிய ஒரு மலைத்தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்த பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியான மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலை வந்து தொடர்ச்சியான மலைகள். அடுத்தபடியாக பார்க்கும்போது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து தொடர்ச்சியற்ற மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக உயரமான சிகரம் ஆனைமுடியாகும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக உயரமான சிகரம் ஆனைமுடியாகும். கிழக்கு தொடர்ச்சி மலையில் மிக உயரமான சிகரம் மகேந்திரகிரியாகும். சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட் நம்ம கொடுத்தோம்னாவே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது குறிப்பாக காரணம் கூறுகிற ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை விட கிழக்கு தொடர்ச்சி மலை ஏன் தொடர்ச்சியற்று காணப்படுகிறது அப்படின்ற தகவலை கொடுக்குறாங்க, கேட் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது வந்து தக்கான பீடபூமியின் மேற்கு விளிம்பில் மேற்கு தொடர்ச்சி மலை காணப்படுகிறது. தக்கான பீடபூமியின் கிழக்கு விளிம்பில் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் காணப்படுகிறது. தக்கான பீடபூமியை பொறுத்தவரையில் மேற்கு பக்கம் சற்று உயர்ந்தும் கிழக்கு பக்கம் சற்று உயரம் குறைவாகவும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது வந்து தென்னிந்தியாவில் பாயக்கூடிய அனைத்து ஆறுகளுமே மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வழியாக சென்று வங்காள விரிகுடாவில் கலப்பதால் அவை வந்து அந்த பகுதிகள் அனைத்தும் இடைப்பட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னா மலைத்தொடர்களாகவும், இந்த ஆறுகள் பாயக்கூடிய பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமவெளிகளாகவும் காட்சியளிப்பதால் மே கிழக்கு தொடர்ச்சி மலையானது தொடர்ச்சியற்று காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக தென்னிந்திய ஆறுகளை பொறுத்தவரையில் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி உள்ளிட்ட ஆறுகளானது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்துமே மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி வங்காள விரிகுடாவில் கலப்பதின் மூலம் அவற்றின் உருவாக்கப்படும் சமவெளிகளால் கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியற்று காணப்படுகிறது அப்படின்ற தகவலை இங்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோவில் மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன, மேற்கு தொடர்ச்சி மலையை காட்டிலும் கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியற்று காணப்படுகிறது என்ற காரணம் கூறுகும் இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.